Welcome CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீட்டு மனைகளை நம்ம இன்றைக்கி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம் CHRIS LAND PROMOTER YouTube channel மூலமாக. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவிலேருந்து பறக்கை ரூட்டு, பறக்கை வழியாக வந்து நீங்கள் தெங்கம்புதூர் பகுதியில் கண்ணன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. கண்ணன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தெங்கம்புதூர் பகுதியில். அந்த ஸ்கூல்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் ஒரு அழகான வீட்டு மனை 20 அடி பாதை அமைச்சிருக்காங்க. இது ஒரு புது பிளாட்டு தான், உங்களுக்கு புது பிளாட்டு பிரித்து கொடுக்குறாங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஃபுல்லாகவே தென்னை மரமாக தான் நிற்கிது. சின்ன சின்ன தென்னை மரங்கள், மாமரங்கள், சப்போட்டா வச்சுருக்காங்க, மாதுளை மரம் வச்சுருக்காங்க. இப்படி எல்லாமே மரங்களாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு 20 அடி பாதை அமைச்சு அதில் 5 சென்ட், 10 சென்ட், 20 சென்ட், 30 சென்ட், இல்லைன்னா 50 சென்ட் இப்படி பிரித்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது ஒரு வீட்டு மனை தான். ஃபுல்லாகவே தென்னை மரம், சின்ன சின்ன தென்னை மரம் தான். வாழை மரமும் நிற்கிது. நல்ல செம்மண் தர உங்களுக்கு 20 அடி பாதை போட்டு உங்களுக்கு நல்ல தார் ரோடு அமைச்சு சேல்ஸுக்கு வந்திருக்கு. முதல்ல நம்ம இந்த இடத்த பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா உள்ள பிளாட்டை நம்ம வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்லேயே நல்ல பிளாட்டை பார்த்து எல்லாமே கிழக்கு திசையை பார்த்து தான் இந்த வீட்டு மனை அமைக்கிறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். நம்ம தோப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்ச ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. பார்ட்டி கூட்டுருவாங்க, நம்ம பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, இடத்த பாருங்கள். வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சாரு கூட்டு போய் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம் உங்களுக்கு. நம்ம ரேட்டு சொல்லலை, ரேட்டு கம்மியான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. நம்ம போய் பார்த்து உங்களுக்கு குறைச்சி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.